ஒரு ஒரு கேள்வி இருக்குது பாஸ்டர்.
என்ன?
அந்த நம்ம அந்த குடிலே வந்து மூன்று ராஜாக்கள் வந்து கொடுக்கிற மாதிரி வைக்கிறோம் இல்லையா, பொன் வெள்ளி தூப வர்க்கம்.
ஓஹோ, ஆமாம், சரி.
ஸோ அதுவும் வந்து வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கா? மூன்று பேர் வந்து கொடுத்தாங்க, இல்ல அவங்க யாரு, அது உண்மைதானா?
இப்போ நான் வந்து ரோமன் கத்தோலிக் பேக்ரவுண்டு, கத்தோ ரோம கத்தோலிக்க முப்பத்தஞ்சு வயசில் ரசிக்கப்பட்டேன். அப்போ டிசம்பர் இருபத்தஞ்சி வந்தாலே ஒரு பெரிய கொண்டாட்டம், christmas அப்படின்ட்டு.
ம்
அப்போ அந்த பாடெல்லாம் பாடுவாங்க. அப்போ அந்த குடியெல்லாம் செய்வோம். அதில் வந்து ஏசுநாதர் பாப்பா மாதிரி, அது உங்களுக்கு தெரியும்ல, மே மேய்ப்பர்கள் வந்து ஆடுகளை கொண்டு வந்து அந்த அந்த சிலைகளை வைப்பாங்க.
ம் ம் ஆமா
அதில் மூன்று ராஜாக்களும் அதில் வரும்.
ஆமா.
ஆனால் வேதத்தில் மூன்று ராஜாக்களே இல்லை.
ஓ
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரோமன் கத்தோலிக் சபை வந்து மூன்று ராஜாக்கள் கொண்டு வந்து இதில் என்னென்ன ஒரு வேணா ஜனவரி ஆறாம் தேதி ஒரு திருவிழா கொண்டாடுவாங்க.
ம் ஓ
அதுக்கு பேர் மூன்று ராஜாக்கள் திருவிழா அப்படின்னு.
ஓ ஓ அப்படிங்களா? சரி சிஸ்டர்.
ராஜாக்கள் இல்லை.
ம்
ஆனால் வேதத்தில் என்ன எழுதிருக்குன்னா எடுத்துக்கொள்ளுங்க, மத்தேயு ரெண்டாவது அதிகாரம்.
ஆ
இதுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு மத்தேயுல இருக்குது ஒன்று ரெண்டு ஒன்று
ரெண்டு ஆ ஒன்று ஆ ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லஹேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து.
போதும். அப்போ இங்கே வந்தது யார்? சாஸ்திரிகள்.
சாஸ்திரிகள்.
சாஸ்திரிகள் வேறு, ராஜாக்கள் வேறு.
ம்
கிழக்கில் இருந்ததுன்னா நம்ம இஸ்ரேல் இஸ்ரேல் தேசத்து கிழக்குன்னா அரபு தேசம், அதுக்கடுத்து வந்தோம்னா பாகிஸ்தான், நம்ம இந்தியா, அங்கிட்டு சீனா, இப்படிலாம் போகுது.
ம் ம்
வந்து கிழக்கு தேசத்துலேருந்து வராங்க. அந்த மூணு பேர் தான் வந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா இங்கே க நீங்கள் நீங்கள் கேட்குறத பார்த்தா ரெண்டாவது அதிகாரம் பதினொன்றில் வந்து அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளை அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமா விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூவருத்து வெள்ளை போடும் இந்த மூணு பொருளை வச்சு மூணு பேர் கொண்டு வந்துருக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம் வெள்ளி பொழுத்தி. ஓ ம் சொல்றாங்க. ம்
அதையும் ஏற்றுக்கலாம்.
சரி, எழுதப்படலை.
ஆனால் எத்தனை பேர் வந்தாங்கன்னு முதல்ல எழுதலை. ஏதோ வந்தாங்க. வந்தவங்க சாஸ்திரி.
ம்
சாஸ்திரினா வானம் வான வானங்களில் அந்த கால கணிப்புகளை குறிக்கிறவங்க, வானசாஸ்திரம்னு சொல்லுவாங்க.
ஓ சரிங்க. ம்
அந்த கத்த ஞானம் அவங்களும் ஞானத்தை கொடுத்துருக்காரு.
ம்
அவங்க ரசிக்கப்படவனுங்கிறதுக்காக தான்
ஓ
அவங்களுக்கு கருத்தை தோன்றி இந்த ஸ்டார் ஸ்டார் இருக்குல்ல, அதெல்லாம் ரியல் தான்.
ம் ஆமா. ம் ஆ
அந்த ஸ்டாருங்கிற கண சத்தியம் அது வேற, அதை பற்றி இப்போ பேசுகிற நேரம் இல்லை.
ஆ சரி.
அப்போ அது தோன்றி அவங்கள கரெக்டாக கொண்டு வருது.
ம்
இப்போ நீங்கள் கேட்குறது ராஜாக்கள் அல்ல, சாஸ்திரி.
ஆ சாஸ்திரிகள்.
ஆமாம், அதுவும் எங்கே பிறந்தது அதை இப்போ சொல்ல போகிறேன்.
ம் ம்
பிறந்த இடம் வேற, எங்கே
ம் வழியில.
வழியில் கிடத்தப்பட்ட இடம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ம் மாட்டு தொழுவத்துல. ம்
அடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் இந்த சம்பவம் நடக்குது.
ம் ஓ.
ஏன் அப்படின்னா பதினோரு வசனத்தை வாசிங்க, ரெண்டு பதினொன்று.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
ஆ அப்போ பாருங்க, அந்த அவர்கள் அந்த மூணு சாஸ்திரிகள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து, இப்போ அந்த குடியில் நம்ம செய்கிற மனிதனுடைய கற்பனையில் ஒரு சினிமா படத்தை எடுத்து அது மக்களுக்கெல்லாம் அறிவிச்சோன்னா அது உண்மையாக போயிடுச்சு.
ம். ம்.
வேதத்தை அதான் அந்த ஆர்சி Bible இல் அந்த அதுக்கு பேர் என்ன, தள்ளுபடி ஆகமன் இருக்குது. ஒரு ஆறு ஏழு புத்தகம் இருக்குது.
ம்.
அதில் சீராக்குன்னு ஒன்று இருக்குது புத்தகம்.
ஆ.
நான் அது ஒரு மாதிரி படிச்சுட்டேன் ஆர்சியில்.
சரி. சரிங்க.
நன் தீமையின் கவர்ச்சி நன்மை இருளை செய்யும் இருக்கு.
ம்.
தீமையின் கவர்ச்சி நன்மை இருளை செய்யுமா?
ஓ.
நன்மைங்கிறது ஆண்டோடைய வார்த்தை வசனம்.
ம்.
பாருங்க, இந்த ஆண்டவர் பழைய பிறந்தது ப Bible நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் தீமையின் கவர்ச்சியாகிய திரு சினிமா படத்தை எடுத்து அதில் ஒரு பொய்யான காரியத்தை வச்சு அவனுக்கு அதை வெளிப்பட தெரிஞ்சிச்சா இல்லைன்னு தெரியல.
ம்.
இதெல்லாம் சாத்தானுடைய தந்திரம்.
ம். ம்.
சினிமா படம் எடுக்கிறவன் இன்னைக்கு இப்போ நம்ம பார்த்தோம்னா மோகன் லாசரஸ் அண்ணே இதில் நாலு மாவடியில் இங்கே தூத்துக்குடி பக்கத்தில் அவர் எடுக்கிறாரு.
ம். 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 ம்.
வார்த்தையின்படி எடுத்து அது சினிமா நடிகர்களையோ அதை போட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு அதில் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி உண்மையை சொல்கிறாரு.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி எடுக்கிற தப்பு தப்பு இல்லை.
ம்.
ஒரு சத்தியத்தையே புரட்டி அது எடுக்கக்கூடாது. இப்போ அதுவே என்ன ஆயிடுச்சு, அந்த தீமை நன்மையா அதை இது தீமையின் கவர்ச்சி நன்மையை இருளை செய்யுது.
ம். தீமையின் கவர்ச்சி நன்மையை இருள ம்.
இருளைன்னா மூடிடுது. அப்போ பாருங்க, அப்படியே வந்து மாற்று தொட்டில் பிறந்தாரு பாடுன்னு இன்னமும் ரெண்டாயிரம் வருஷமா அதுதான் பாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ எங்களுடைய கரத்தில் கொடுக்கிற ஊழியத்தில் எங்கள் பிள்ளைகளுக்கு christmas என்னன்னு தெரியாது.
ம். ஓ.
ஆமாம், அன்னைக்கு நற்செய்தியை போய் அறிவிப்போம் ஒழிய நாங்கள் அந்த மாதிரி கொண்டாடுறதில்ல, கொண்டாட மாட்டோம்.
அப்படிங்களா? ம். christmas கொண்டாட மாட்டீங்க.
அன்னைக்கு கிறிஸ்து பிறந்தது வெளியில் போய் சொல்லுவோம்,
ஓ. ம்.
டாக்ஸ் கொடுப்போம்.
ம்.
என் பாப்பா டாக்டரு, அங்கே வந்து சொல்லும் பொழுது என்னங்க டாக்டராக இருந்துக்கிட்டு இப்படிலாம் வீடு விடாந்து டேக்ஸ் கொடுக்குற, அதுவும் christmas எல்லாரும் நல்லா கொண்டாடுறாங்க ஜாலியாக, நீங்கள் ஒன்று இதாங்க உண்மையான பிறப்பு அப்படின்னு.
ம். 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 ஓ.
ஸோ அன்னைக்கு கிறிஸ்து பிறப்பு அன்னைக்கு அன்னைக்கு டிசம்பர் இருபத்தஞ்சி பிறக்கலை.
பிறக்கல.
ஆனால் அரசாங்கம் அன்னைக்கு விடுமுறை இருக்குது.
ம்.
அந்த விடுமுறையை வச்சாது நம்ம சுவிசேஷம் அறிவிக்கலாம், அறிவிக்கலாம்.
அது ஒரு நினைவு நாளா வச்சு நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்கிறீங்க.
சுவிசேஷத்துக்கு வாசல் திறந்திருக்கல, அதானே மெயின்.
ம்.
ஆக இப்படி போகும்பொழுது தான் பாருங்க, இப்போ அந்த மூணு சாஸ்திரி இருக்குல்ல, அந்த வீட்டுக்குள் பிரவேசிக்கிறான்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
பிள்ளை அதன் தாயாகிய மரியாள் கண்டு. இப்போ நல்லா கவனிங்க, ரோமன் கத்தோலிக்க மக்கள் மரியாள் ஒரு தெய்வமாக வணங்குறாங்க.
மரியாதை கண்டு. ம்.
ஆண்டவர் கொடுக்கக்கூடிய மகிமையை ஈக்குவல் அதை விட அதிகமாக கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா மரியாள் இல்லாமல் இயேசு வந்துட்டாரா அப்படின்னு.
ம். அப்படின்ற மாதிரி.
இப்போ இந்த மூன்று சாஸ்திரிகள் விவரமான ஆளே, வானசாஸ்திர அறிவுள்ளவங்க.
ம். ம்.
அந்த அறிவுள்ளவர்களே அந்த வீட்டுக்குள்ள மூணு பேர் இருக்கிறாங்க.
ம்.
மரியாள் ஒன்று, யோசேப்பு ஒன்று, குழந்தை ஒன்று.
ம். ம். குழந்தை ஒண்ணு.
ஆனால் இந்த அறிவுள்ளவர்கள் யாரை போய் வணங்குறாங்க? அங்கே பாருங்க அந்த வசனம் சூப்பர்.
ம்.
அவர்கள் அந்த வீட்டுக்கு பிரவேசித்து பிள்ளையும் அந்த தாயாயும் மரியாளையும் கண்டு
தாயாகிய மரியாதையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு
அதை பணிந்து கொண்டு அதை பணி வந்து பணிந்து கொண்டு குழந்தையை தான் பணிந்து கொள்றாப்புல.
குழந்தையை பணிந்து கொண்டார்கள். ஆமா.
இன்னைக்கு ரோமன் கத்தோலிக்க சபை, நான் ரோமன் கத்தோலிக்க சபையை வந்து நான் மட்டப்படுத்தலை, நான் அதுலேருந்து வந்ததுனால சொல்கிறேன்.
ம். ம்.
இந்த இந்த சத்தியத்தை கேட்குற அந்த நேயர்கள் ஒருவேளை ரோமன் கத்தோலிக்க சபை இருந்தா இந்த வசனத்தை வச்சா அது கிறிஸ்துவ உயர்த்தன, இயேசுவை உயர்த்த. அவர் தானே சிலுவையில் நம்மளுக்கு பாடுபட்டு ரத்தம் சிந்தி.
கண்டிப்பாக. ஆமா.
ஆமாம், மரியாதையாம கனம் பண்ணணும்.
ம்.
அவங்களும் ஒரு பரிசுத்தம். நூற்றி இருபது சீசர்கள் ஆண்டவர் இயேசு பரலோகத்துக்கு போகும் பொழுது நூற்றி இருபது சீசர்கள் என்ன பண்ணாங்க?
ஆமா.
மரியாளும் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க.
ம்.
அப்போ மரியாளும் பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு அவங்க ஊழியம் செஞ்சாங்க.
ம். ம்.
அப்போ அப்போ அவங்க பரிசுத்தவான்களுக்கு பரிசுத்தாட்டிகளுக்கு கொடுக்குற கணத்தை நம்ம கொடுக்கணும் இல்லையே.
கனத்தை கொடுக்கணும். நான் உங்களை வழிபடக்கூடாது.
வணங்குறது, பணிந்து கொள்வது, ஆராதிக்கிறது இயேசு தான்.
ம்.
அதான் பாருங்க அந்த விவரம், அதை நான் சத்தியத்தை அறிந்த
ம்.
அதாவது அந்த சாஸ்திரிகளே அறிவாளிகளே குழந்தையத்தை பணிந்து கொண்டு அதுக்கு காணிக்க கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இல்லை.
ம். ஆமா. கண்டிப்பா. ஆ.
அதான் இப்ப இரண்டு வருஷம் என்ன சொல்றேன் தெரியுமா?
மரியாளுக்கு இல்ல. ம்.
மத்தேயு எடுத்துக்கோங்க. மத்தேயு ரெண்டாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்குது.
ஆ. ம். ம்.
இவங்க வராங்க, நட்சத்திரத்தை விட்டு விட்டாங்க.
ம்.
நட்சத்திரத்தை பார்க்க வேண்டிய ஆளு எருசலேமை பார்த்தோம், நகரத்தை பார்த்தோன்னே வந்துருச்சு.
ம்.
அப்போ தெரியல, ஒரு அரண்மனைக்கு போயிட்டான்.
ம்.
போயிட்டோன்னா யூதர்களுக்கு ராஜா எங்கன்னு கேட்டுவிட்டான்.
ம்.
அவன் ஏரோ என்ன பண்றான், நாளா ராஜா எனக்கு ரொம்ப யாரா பிறந்தது அப்படின்ட்டு எல்லாரும் கூப்பிட்டு கால கணக்கு எடுக்கும் பொழுது பெத்லகேமில் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க.
ம். ம். ம்.
சரி, இப்போ தந்திரம் என்ன பண்ணிட்டான், இதை விட்டுட்டு அந்த குழந்தை கொஞ்சம் வயசான உடனே நம்மளை போட்டு தள்ளிவிடுவான் அப்படின்ட்டு தந்திரமா நீங்கள் போய் பணிந்து கொண்டு நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அங்கே தூதன் சொல்லி இந்த யார்கிட்ட, இந்த ரெண்டு மூணு பேர்கிட்ட ஆண்டவர் தூதன் சொப்பனத்தில் வெளிப்படுத்தி வந்த வழியாக போகாத வேறு வழியாக போகணும் இருக்கு.
ம். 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 ஆ.
இவன் ஏற அது பார்த்துக்கிட்டு இருக்கான், என்னடா போனீங்க வரல வரலன்னு. சரி ஏமாத்திட்டாங்க. அதனால பார்த்தான் அந்த காலக்குணம், இவன் அவங்க எப்போ பிறந்த வந்து இங்கே எப்போ புறப்பட்டு வந்தீங்க நம்ம தேசத்துக்கு, அந்த கால கணக்கு வரும்பொழுது யாருக்கு டூ இயர்ஸ், அது ஒன்றரை வருஷமாக இருக்கலாம், ரெண்டு வருஷமாக இருக்கலாம்.
ம். ம்ஹும். ரெண்டு வருஷமா இருக்கலாம்.
அப்போ கணக்கு பண்ணிட்டான், ரெண்டு வயசு இருக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொல்லு அப்படின்ட்டு.
ம். ம். சரி.
ஆக இவர்கள் இந்த மூ மூன்று சாஸ்திரிகள் வந்த காலம் இயேசு கிறிஸ்து பிறந்து அந்த மாடு அடையும் தொட்டியிலே அந்த குழந்தை கடத்தப்பட்ட தொட்டியில வரவில்லை.
ம். ம்.
ஆனால் குடியில் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களும் வந்து பணிந்து கொள்கிற மாதிரியும் இவங்களும் மே மேய்ப்பர்கள் வந்து பணிந்து கொள்கிற மாதிரியும் இப்படி குழப்பிட்டான் சாத்தான்.
வச்சுட்டோம் நம்ம. ஆமா. மேய்ப்பர்கள் எல்லாரும் கலந்து இருக்கிற மாதிரியும் நம்ம வைக்கிறோம். ம்.
நம்மளோட வேத வசனம் தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
இந்த சம்பவம் வேற, அந்த சம்பவம் வேற.
இது வேற. ம்.
இப்போ படித்த நல்ல அறிவா அறிவாளிகளே இயேசுவை வணங்கும் பொழுது இப்போ எல்லாரும் படிக்காத பாமர மக்களும், ஏன்னா அவங்களுக்கு அறிவுள்ளவர்கள் ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பா. ம்.
அவங்களே ஆண்டவர் வெளிப்படுத்தி வணங்கும் பொழுது படிக்காத பாமர மக்கள்லாம் அவங்கள பார்த்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. ஸ்தோத்திரம்.
நன்றி பாஸ்டர்.